உங்கள் ஜாதகத்தில் அதாவது டைட்டில் கொடுத்துக்கிறேன் பாருங்க, வாரி வாரி கொடுக்கும் 2ஆம் இடம் 9ஆம் இடம் இணைவு, இணைஞ்சாலே போதும். மேஷ லக்னம், இந்த லக்னமாக இருந்தால் எப்படி பார்த்தோம்னா, இதே லக்னத்துக்கு 2 கூடிய சுக்கிரன், 9 கூடிய குரு, குரு சுக்கிரன் சேரலாமா? சேரலாம். குரு சுக்கிர யோகம்னு வாங்க. பெரிய பெரிய கோட்டீஸ்வரன் பணக்காரன் ஜாதகம்லாம் பாருங்க, குரு சுக்கிரன் இணைவு இருக்கும். ஆனால் சிலர் குரு சுக்கிரன் சேரக்கூடாது, குரு சுக்கிரன் சேரக்கூடாதுன்னு வாங்க. அதெல்லாம் சும்மா. குரு சுக்கிரன் சேர்ந்தா பெருத்த யோகம். இந்த 9 கூடிய குருவும் சுக்கிரனும் இணைந்து 2லேயே சுக்கிரன் வீட்டிலேயே இருந்தாலும், 9 தனுசு குரு வீட்டில் இருந்தாலும் பெருத்த பணக்காரன், கவலையே இல்லை. அதே நேரத்தில் இந்த இணைவு 5ல் இருந்தாலும் எங்க சூரியனுடைய வீட்டில்.